செக்யூரிட்டியா இருந்தவருக்கு இந்த நிலைமைன்னா அப்ப மற்ற சாதாரண மக்களுக்கு அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த 23 லாக்அப் டெத்துக்கும் அவர் போய் சாரி கேட்பாரா? இப்படி தற்கொலை பண்றதுக்கு கள்ளச்சாராயம் முடிச்சு செத்து இருந்தா 10 லட்சம் கிடைக்கணும் தெரியுது இல்லையா? பெண்கள் தைரியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். முதல்வர் வந்து வீடு வீடா போய் மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்னா இப்ப இவங்கள்ட்ட சாரி கேட்டுட்டாரு. அந்த வாக்காளர்களை வந்து பட்டியலை சரிபார்க்கறாங்க. கிட்டத்தட்ட 3 கோடி பேர் வந்து இந்த முறை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க. அங்கிருந்து இங்க வந்துட்டு நம் நாட்டுல வந்து ஓட்டு போட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தையும் ஒரு அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க. ஆக்சுவலா வந்து ஊடுருவக்காரர்கள் இங்க ஓட்டு போட விடாம செய்யறதுக்காக பீகார்ல இருக்கும் தேர்தல் கமிஷன் வந்து ஒரு நல்ல முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
மக்களுக்கு வணக்கம். அதாவது இப்போ இந்த இறந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், இத்தனைக்கு ஒரு போலீஸ்கார். அதாவது காவல்துறையிலே வந்து மக்களுக்கு பாதுகாப்புன்றோம். இப்போ காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது சாதாரண மக்கள் யார்கிட்ட என்ன சொல்லுவாங்க, என்ன கேட்க முடியும்? அப்போ கவர்மெண்ட் இது வந்து இது பண்ணையில் பப்ளிசிட்டியாக போயிட்டே ஒரு வேலையும் வீடும் கொடுக்குறாங்க. இதை மாதிரி உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. எப்படி அப்புறம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நிறையா நடக்குது.
அப்ராணி
அப்போ இது என்ன பாதுகாப்பு இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு?
saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சார் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அஜித்குமார் அவர்கள் வந்து இன்னைக்கு இறந்துட்டாரு. அவரே வந்து ஒரு காவலர் செக்யூரிட்டியாக இருந்தவருக்கு இந்த நிலைமைன்னா அப்போ மற்ற சாதாரண மக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சாமானியராக அவர் வந்து இன்னைக்கு நம்மகிட்ட கேள்வி கேட்கும்போது இதுக்கு பதில் சொல்லும்போது நமக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் பார்க்கும்போது வந்து இது பொய்யாக ஜோடிக்கப்பட்ட வழக்காகத்தான் இன்னைக்கு வருது. அவரு உயிரை விட்டுட்டாரு. இன்னைக்கு அவங்க சப்பக்கட்டு கட்டுறாங்க. எப்படி நம்ம முதல்வர் வந்து ஃபோன் பண்ணி சாரி கேட்குறாரு. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த 23 லாக்அப் டெத்துக்கும் அவர் போய் சாரி கேட்பாரா? அந்த குடும்பங்களுக்கு இவர் என்ன பண்ணினாரு? இப்போ அவருக்கு சாரி கேட்டுட்டு வீட்டு மனை பட்டாவும் அவங்களுடைய சகோதரருக்கு வந்து வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம கள்ளச்சாராயம் கேஸில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை பிடிச்சி அடித்து நொறுக்கி எடுக்க வேண்டியதுதான் இன்னைக்கு இருக்க அரசாங்கத்துக்கு உண்டான கடமை கூட. ஆனால் இவங்க அதை என்ன நினைக்கிறாங்க, அதை மறைக்கிறதுக்காக இறந்தவனுக்கு 10 லட்சம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மெல்லாம் வந்து செமி அர்பன் ஏரியாவில் இருக்கிறோம், நமக்கே தெரியும். சாதாரண தற்கொலை பண்ணி இப்போ நம்ம பக்கத்து கிராமத்தில் நடந்தது உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதாவது தற்கொலை பண்ணி ஒருத்தர் செத்துட்டாரு. அதுக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களே சொல்றாங்க, இப்படி தற்கொலை பண்றதுக்கு கள்ளச்சாராயம் முடிச்சு செத்துருந்தா 10 லட்சம் கிடைக்கும்னு தெரியுது இல்லையா? சொன்னாங்க இல்லையா? நம்மளே காதால கேட்டோம். அப்ப அந்த அளவுக்கு வந்து மக்கள் மனநலம் மாறிடுச்சு. இப்ப என்ன சொல்லுவாங்க, சும்மா போய் சாகுறதுக்கு போலீஸ்ட போய் அடிபட்டு சாகுடா, வீட்டுக்கு வீடும் கிடைக்கும், வேலை கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து ஒரு தவறான முன் உதாரணமாக இருக்கு. இந்த லட்சணத்துல இங்க இருந்துக்கிட்டு இவங்க உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு, குஜராத்தை பாருன்னு இங்க இருக்கிற இந்த 200 ரூபாய் ஊபிஸ் வந்து நமக்கே புத்தி சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்க ஆளும் அரசாங்கம் வந்து இதை கண்டிப்பாக வந்து களை எடுக்கணும். ஒரு பயம் இல்லாமல் ஆகிப்போச்சு. இன்னைக்கு பார்த்தோன்னா அவங்களுடைய மூத்த அதிகாரி அவரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாங்கன்னா அவங்கள வந்து பேப்பர் வாங்கிட்டு வா, பேனா வாங்கிட்டு வா, பென்சில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அலைக்கழிக்காதீங்க, அவங்கள வந்து மனுஷனை மனுஷனா மதிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 ரூல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாகத்தான் இருக்குது. பட் காவலர்கள் வந்து நம்மளுடைய நண்பன், பொதுமக்கள் நண்பன். ஆனால் இவங்க இப்படி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ஸ்டேஷன் பக்கம் போகவே பயமாக இருக்குது. முதல்ல நம்ம ஊர் பக்கம் அடித்து மல்லு கட்டினா எல்லா பெண்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி போகவே பயப்படுறாங்க. போனால் கேஸை நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவாங்க, எதுக்குடா போய்கிட்டு புருஷன் அடித்தா அடி வாங்கிக்கிட்டு அந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு தான் பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிறது வந்து இது முன் உதாரணம் இல்லை, இது வந்து ஒரு தவறான நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இப்படி செய்யக்கூடாது. இப்படி செஞ்சுட்டாங்கன்னா ஓ நம்மளை வந்து இந்த அரசாங்கம் காப்பாற்றிரும் அப்படின்னு சொல்லி காவலர்களும் நினைக்கலாம் இல்லையா? இன்னைக்கு அந்த குடும்பங்களுமே பார்த்தோம்னா அவங்களும் இறங்கி போராடுறாங்க. எங்கள் கணவர்கள் வந்து அவங்களுடைய டியூட்டியை தானே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாது. அதாவது வந்து அவங்க வந்து மக்களுக்காகத்தான் வேலை பார்த்தாலுமே வந்து அடிக்கிற உரிமையோ ஒரு உயிரை எடுக்கிற உரிமையோ யாருக்குமே இல்லை. அப்புறம் எதுக்கு நமக்கு வந்து ஒரு அரசியல் அமைப்பு இருக்குது, எதுக்கு அரசியல் சட்டங்கள் இருக்குது? அதனால் வந்து இது வந்து ஒரு தவறான முன் உதாரணமாக இந்தியாவிலே வந்து நம்முடைய அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக தான் நான் பார்க்குறேன்.
போலீஸ்காரங்களே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேலே வந்து நமக்கு ஒரு பயம், ஒரு மரியாதை இருக்குது போலீஸ்னாலேவும். எப்படி நம்ம இராணுவத்தை வந்து நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம உள்நாட்டில் வந்து நம்மளுடைய காவலர்களை வந்து நம்ம மதிக்கிறோம். அதனால் இனிமேல் வந்து இது மாதிரி ஒரு லாக்அப் டெத்து நடக்கக்கூடாதுன்னு தான் எல்லாருடைய விருப்பமுமே, எல்லாருமே அப்படித்தான் நினைக்கிறாங்க. இனிமேல் ஒரு லாக்அப் டெத்து நடக்கக்கூடாது, இனிமேல் இன்னொரு சகோதரரோ வந்து உயிரிழப்பு ஏற்படக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் தைரியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். ஒரு தவறே ஒரு கணவர் செஞ்சிடறாரு, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னோம்னா அந்த கணவரை வந்து போலீஸ் வந்து அமட்டுவாங்க, முதல்ல பயப்படுவாங்க. இப்போலாம் பயப்படவே மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி அமட்டினாலே வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி அவங்க தவறுகள் செய்யாமல் கொண்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் நம்மளுடைய முதல்வர் வந்து வீடு வீடாக போய் மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்னா இப்போ இவங்கள்ட்ட சாரி கேட்டுட்டாரு, அடுத்து இறந்த 23 பேர் வீட்டுகளுக்கும் போய் மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியது செஞ்சுட்டா எல்லாம் சரியாயிரும் போல. இப்போ அதுக்கடுத்து நம்ம இன்னொன்று பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்த வருஷம் அக்டோபர் நவம்பரில் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. அந்த சமயம் அடுத்த நாட்டிலிருந்தும் ஊடுருவி இருக்கும் மக்கள் நம் நாட்டில் வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுக்குள்ள வந்து இந்த முறை வந்து ரொம்ப பீகார் அரசாங்கத்தின் அந்த தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப கெடுபிடி பண்ணுறாங்க. எப்படின்னா கெடுபிடி மீன்ஸ் கரெக்ட் பண்ணுறாங்க. அந்த வாக்காளர்களை வந்து பட்டியலை சரிபார்க்குறாங்க. அவங்க வந்து இந்தியர்களா இல்லை வேறு நாட்டிலிருந்து இங்கே வந்து இல்லீகலாக தங்கியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பட்டியலை வந்து சரி பண்ணுறாங்க. அதுக்காக அங்கே இருக்கும் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து ஓட்டு போட விடாமல் செய்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து கிட்டத்தட்ட 3 கோடி பேர் வந்து இந்த முறை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்படுவாங்க, இல்லாட்டினா எலெக்ஷனில் வந்து ஓட்டு போட முடியாமல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அங்கே அது வந்து பார்டர் ஸ்டேட்டாக இருக்கிறதுனால அந்த பக்கம் இருக்கும் அஸ்ஸாம், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாநிலம், அஸ்ஸாம் இந்த மாநிலத்தில் அதிகமாக வந்து ஊடுருவக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்க வந்து அஸ் யூஷுவல் எப்பயும் போல் இஸ்லாமியர்கள் தான். பங்களாதேசிகள், பாகிஸ்தானியர்கள், ரோஹிங்கியன்ஸ் முஸ்லீம்ஸ் இவங்க தான் வந்து அவங்க நாட்டில் பொழைக்க வழி இல்லாமல் வக்கத்து நம்ம நாட்டுக்கு இல்லீகலாக ராத்திரியோடைய ராத்திரியாக இழுத்து அடிச்சு பிடிச்சி இங்கிட்டு ஓடி இங்கே வந்து இருந்துக்கிட்டு நம் நாட்டு அரசாங்கத்தினுடைய தலையெழுத்தவே மாற்றிடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. இந்த இன்னைக்கு இருக்க பாஜக அரசாங்கம் வந்தால் அவங்களால அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கே வந்து யார் வந்தாங்கன்னாலும் எத்தனை நாளைக்கு நம்ம வச்சுக்கிற முடியும்? அத்தனைக்கு அவன் நமக்கு அவனுக்கும் சம்பந்தமே இல்லை, பக்கத்து நாட்டுக்காரன் அங்கேருந்து இங்கே வந்துட்டு நம் நாட்டில் வந்து ஓட்டு போட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தையும் ஒரு அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க. இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த முறை பாஜகவும் அதாவது NDA கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் வந்து இப்போ அங்கே இருக்கும் மக்களுக்கு வந்து நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு. முதல் இருந்த அரசாங்கம் லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய மகன் பண்ண அட்டுழியங்கள் தாங்க மாட்டாம இப்போ கூட்டணி ஆட்சி அங்கே இருக்கு. நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராக இருக்கிறாங்க. இந்த முறை நடக்கும்போது அதிகமான சீட்டுகள், போன முறையுமே வந்து பாஜக தான் அதிகமான இடங்களை வந்து கைப்பற்றினாங்க. இந்த முறையும் பாஜகவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அங்கே இருக்கும் இளைஞர்கள் வந்து இப்போ நிறைய டேலண்டடாக இருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தோம்னா அவங்களுடைய யூடியூப்லாம் பார்க்கும்போது அவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க, மக்களுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. ஏன்னா அந்த மாநிலம் வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலம், இந்தியாவிலேயே வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலம்னு பார்த்தோம்னா பீகார் தான். அங்கே இருக்கும் இளைஞர்கள் இன்னைக்கு வந்து யூடியூப் போட்டு அந்த மக்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு அவேர்னஸை கொடுக்குறாங்க. நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம், மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு பாஜகவுக்கு வந்து நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஓப்பனாகவே அந்த இளைஞர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ அங்கே வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டு அந்த மக்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கும் இந்த தேஜஸ்வி யாதவும் லாலு பிரசாத் யாதவ் அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த களைச்சி விடுற வேலை குட்டிகளாட்டம் பண்ணி களைச்சி விடுற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் வந்து இவங்க ஆட்சி பண்ணிட்டாங்கன்னா நம்மளுடைய வண்டி ஓடாது அப்படிங்கிறதுனால என்னத்தையாவது இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு போட விடாமல் செய்கிறாங்க, இஸ்லாமியர்களை வந்து இங்கே இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க, இஸ்லாமியர்களை வாழவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து ஏற்படுத்தி மக்கள் மனசில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. ஆக்சுவலாக வந்து ஊடுருவக்காரர்கள் இங்கே ஓட்டு போட விடாமல் செய்யறதுக்காக பீகாரில் இருக்கும் தேர்தல் கமிஷன் வந்து ஒரு நல்ல முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதே மாதிரி இந்தியா முழுவதும் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய அரசாங்கம் எப்படி அமையணும்னு இந்தியர்களாக நம்ம தான் முடிவு பண்ணணும். கண்ட கண்ட நாயெல்லாம் இங்கே வந்து ஓட்டு போட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும், நம்முடைய அரசாங்கம் கவனமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு பார்த்தா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிக்காரங்களும் காங்கிரஸ் கட்சியும் சேர்த்து எல்லாருக்குமே எப்படின்னா ஓட்டு போடுறதுக்குன்னு சொல்லி எங்கள் கூட்டத்தவே வந்து வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மதத்தின் பேரால அப்படியே கூடி குறுகி உட்கார வச்சு அல்லாவின் பேரால ஓட்டு போடுங்க, அல்லாவின் பேரால இதை செய்யுங்க, அல்லாவின் பேரால அதை செய்யுங்கன்னு எங்கள் மூளைகளெல்லாம் கழுவி உட்கார வச்சு அதுக்கு கூட்டு களவாணிங்க அந்த பக்கத்தில் இருந்த பாகிஸ்தான்காரனும் இந்த பங்களாதேஷ்காரனும் தான் அவங்களையும் கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சுக்கிட்டு இந்த பூரா பயான் பண்ணுறோன்னு சொல்லி அவங்கள ஓட்டு போட வச்சு இங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுறாங்க. மக்கள் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நமக்கு வந்து யார் வரணும், யார் ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எவை ஓட்டு போடணும்னு சொல்லி அதையும் வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து இன்னைக்கு கவனத்தில் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இவங்க ஊடுருவி வந்தாலே வந்து அந்த நாடை வந்து நாசப்படுத்தி விட்டுறாங்க. நம்மளுடைய வரி பணத்தை அவங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய வரி பணத்தில் ரேஷன் பொருட்களை வாங்கி சாப்பிட்றாங்க. நம்மளுடைய வரி பணத்தில் இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் வீடு எல்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க. நமக்கெல்லாம் இங்கே இந்தியர்களாக பிறந்து நமக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் வீடு கிடைக்கல, ஃப்ரீ வீடு அவங்க வாங்கியிருக்காங்க, ஃப்ரீ ரேஷன் பொருள், free bank account, free medical facilities, ஃப்ரீயாக வந்து தண்ணி எல்லாமே வந்து நம்முடைய வரி பணத்தில் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு பீகார் அரசாங்கம் ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இப்போ என்ன அவங்களுக்கு ஒரு பயம்னா, ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிராவில் வந்து RSS வந்து நல்ல பயங்கரமாக வேலை பார்த்து அந்த மக்களுக்கு வந்து புரிய வச்சு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ பீகாருக்கு வந்து இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு போன வருஷம் ஜனவரி பிப்ரவரியிலே வந்து RSS வந்து பீகாரில் போய் உட்காந்துட்டாங்க. இப்போ வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மக்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிரும். மறுபடியும் வந்து இங்கே மற்ற மாநில கட்சிகள் வந்து தலையெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து தேஜஸ்வி யாதவுக்கும் லாலு பிரசாத் யாதவ் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, வெஸ்ட் பெங்காலில் வந்து இப்போ பை எலெக்ஷன் ஒன்று நடந்தது. அந்த எலெக்ஷனில் அதிகமான இடங்கள்ல வந்து ஹிந்து ஓட் பேங்க் ஒன்று உருவாகி ஹிந்துக்கள் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட 78% வந்து போல் ஆயிருக்கு. அது வந்து வந்து ஹிந்துக்கள் ஏரியாவாக இருக்கட்டும், இஸ்லாமியர் ஏரியாக்களில் வந்து பாஜகவுக்கு ஓட்டு விழுகலை. அதையும் நான் சொல்கிறேன், ஓட்டு விழுகலை. மொத்தமே வந்து 400 ஓட்டும் என்னமா தான் விழுந்திருக்கு. மிச்ச ஓட்டெல்லாம் வந்து ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் அப்படி பிரிஞ்சு போயிருக்கு. ஆனால் அந்த ஹிந்துக்கள் இருக்கும் ஏரியாஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஓட்டு விழுந்திருக்கு. எல்லாமே வந்து பாஜகவுக்கு தான். இதுக்கு வந்து அங்கே இருக்கும் பாஜகவினுடைய தலைவர் சுவேந்து அதிகாரி, அவருடைய பேர் சுவேந்து அதிகாரி வந்து இப்போ சொல்கிற இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி, இது வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நாங்கள் எடுத்துட்டு இன்னும் நாங்கள் முன்னெடுத்து போவோம், எங்கள் மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்களுக்கு அறிவெல்லாம் இல்லாமல் ஒன்றும் இல்லை, ஒரு உயிர் பயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாமே வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு ராட்சசி மாதிரி நடந்துக்கிறவங்க. ஒரு பெண்ணுக்கு உண்டான ஒரு நல்ல குணங்களே அவங்கள்ட்ட இருக்காது. பெண்கள், இந்து பெண்களை நிறைய கற்பழிச்சிருவாங்க. அவங்க குடும்பத்து முன்னாடியே வந்து ஆண்கள் வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த பயத்தின் அடிப்படையில வந்து அங்க இருக்கும் நிறைய பெங்காலிஸ் வந்து மகாராஷ்டிராவுக்கும் டெல்லிக்கும் வந்து இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. அப்ப அங்க குடியிருக்கிறவங்க பூராமே பார்த்தா பக்கத்து நாட்டுல இருந்து வந்த பரதேசி பயல்கள் தான் அங்க வந்து பூரா உட்காந்துருக்கானுங்க. இப்ப அந்த மக்களுக்கு தேவை வந்து ஒரு தைரியம் சொல்லணும். ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தாலே வந்து தைரியமா அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. நிறைய பேர் வந்து ஓட்டு போடவே போக மாட்டாங்க. போகாம இருந்தாலுமே அந்த லிஸ்ட் எடுத்து அங்க இருக்கும் ரவுடிகளை வச்சு திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வந்து ஓட்டு போட வச்சிருவாங்க மம்தா பானர்ஜி. இது வரைக்கும் அங்கே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீங்க தானடா வந்து மம்தா பானர்ஜியை தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கெல்லாம் வேண்டும்டா, நீங்க அனுபவிக்கணும்னா நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. அது தவறான விஷயம். அங்க இருக்கும் என்னுடைய ஃப்ரெண்டே சொல்லுவாங்க, அவரே வந்து இத்தனை வருஷத்துல நான் 2 தடவை தான்ப்பா ஓட்டே போட்டிருக்கேன், ஓட்டை போய் நின்றுப்பாங்களாம், ஐடியா பார்த்துட்டு போ உன் ஓட்டெல்லாம் போட்டாச்சு அப்படிம்பாங்களாம். ஏதாவது ஏற்று பேசினா அங்கனே அடிச்சு அவங்ககிட்ட இருந்த பர்ஸு, ஐடி கார்டு, கண்ணாடி முதற்கொண்டு கழட்டி வச்சுட்டு வெறும் ஆளாக பற்றி விட்டுருவாங்களாம். அதனால் எதுக்கிட்டு வாங்கின போய் நின்றுட்டு பேரை மட்டும் சொல்லிட்டு நிறைய பேர் திரும்பியே வந்துருவாங்களாம். இது வந்து நான் சொல்கிறது மெயின் சிட்டி துர்காப்பூர், பவானிப்பூர் ஏரியாவிலே இருக்கிற மெயின் சிட்டி. இங்கேயே இப்படின்னா கிராமங்களில் வந்து எடுத்து பார்த்துக்கணும். நிறையா கிராமங்களில் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டதுக்காகவே இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் தண்ணி இல்லாமல் அந்த மக்கள் பல கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க, பல கிலோமீட்டர் போய் பலசரக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு செமி அர்பன் ஏரியாவாக இருந்தால் அந்த கடைகளில் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பார்னா அவருடைய கடைகளை பொருட்களை வாங்க விட மாட்டாங்க அங்கே இருக்க ரவுடிகள். இது எல்லாமே பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் தான். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான தயக்கம் இல்லை. இவங்க தான் வந்து அந்த அம்மா வளர்த்து விட்டுக்கிட்டு வருது, பூரா ரவுடி பயல்களவா வளர்த்துட்டு அந்த மக்களை வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு தேவை வந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கையும் கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அந்த மக்கள் வந்து தைரியமாக ஓட்டு போட வருவாங்க. இப்போ வந்து அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு இந்த வருஷம் மே மாதத்துக்கு முதல்ல, சாரி மார்ச் மாதமே வந்து RSS அங்கே போய் புதிய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்கே டென்ட் அடித்து உட்காந்து மக்களுக்கு வந்து நிறைய அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய டோர் டோர் மீட்டிங் நடத்துகிறாங்க, நிறைய டிராயிங் ரூம் மீட்டிங் நடத்துகிறாங்க, நிறைய கிராமம் கிராமங்களாக போய் மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. அதனுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வெற்றின்னு சொல்லலாம். இது முதல் வெற்றி. அங்கே வந்து அதிகமான ஓட் பேங்க் உருவாகி அதிகமான ஹிந்து மக்கள் தைரியமாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். வெஸ்ட் பெங்கால் மாதிரி நம்ம தமிழ்நாடும் மாறிடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கவலையாக இருக்குது. நம்மளும் வந்து ஏன்னா இப்போ நடக்கிற ஆட்சி பார்த்தாலே நமக்கு அந்த கன்றாவியெல்லாம் நினச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அடுத்து வெஸ்ட் பெங்காலாக நம்மளோட தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. இது தொடரக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இல்லை, எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறோம். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புவோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.